நாம் அஞ்சோம். ஒவ்வொன்றாய் கற்களை சேகரித்து நிர்மாணித்த இந்த பாலத்தின்.
என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மல்வத்து ஜானோயா மகாவலி கங்கையின் நீர்மட்டம் வெள்ள மட்டத்தை எட்டியது. அவதானத்துடன் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த பதினாறாயிரம் பேர் அனர்த்தங்களினால் பாதிப்பு. ஒருவர் உயிரிழப்பு, மூவருக்கு காயம். இன்று முதல் மழை அதிகரிக்கும் சாத்தியம். நாட்டு மக்கள் எதிர்பார்த்த அரசியல் கலாசாரத்தில் புதிய திருப்பம் ஆரம்பமாகியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இன்று பதவியேற்பு. இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தொன்னூறு பலஸ்தீன சிறை கைதிகள் விடுவிப்பு.
மல்வத்து ஓயாவை அண்மித்த வெங்கல, செட்டிக்குளம், மடு, முசலி, நானாட்டான் பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளில் பாரிய வெள்ளம் ஏற்படலாம் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தினால் வெள்ள அபாயம் தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாச்சுத்துவ நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டு செக்கனுக்கு மூவாயிரத்து எழுநூறு கன அடி நீர் விடுவிக்கப்படுவதால் மல்வத்து ஓயாவில் உள்ள நீரை திறந்துவிடவுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்லோயாவின் நீர்மட்டம் மேலும் அதிகரித்துள்ள நிலையில் அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று, அம்பாறை, தமன, இறக்காமம், மடுல்ல, நிந்தவூர், சம்மாந்துறை பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வெள்ள நிலைமை அதிகரிக்கலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே கல்லோயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக செயற்பட வேண்டும் என நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. பலத்த மழையினால் அனுராதபுரம், பொலன்னறுவை மாவட்டங்களின் பல வீதிகளில் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு பொலன்னறுவை பிரதான வீதியின் கல்லல்ல முதல் மணம்பிட்டிய வரையான பகுதி மூடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மகாவலி ஆறு பெருக்கெடுத்தமையே இதற்கான காரணமாகும். எனவே மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். மல்வத்துயா, கெக்கிராவ, பெகத்லாலிவெல பகுதிகளில் பெருக்கெடுத்துள்ள நீர் பிரவாகத்தினால் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குறித்த பகுதியில் உள்ள சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் விளைநிலங்களில் வெள்ளம் நிறைந்துள்ளது.
வெவல கண்டலம பிரதான வீதியில் பஸ்களுக்கு மாத்திரம் பயணிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கண்டலம நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டமையே இதற்கான காரணமாகும். இலகரக வாகனங்கள் தம்புள்ளை அரவுலவிலிருந்து வெவல வரையிலான வீதியை பயன்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
நிலவும் மழையுடனான வானிலையினால் செங்கலடி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சித்தாண்டி மூன்று நான்கு பகுதியில் உள்ள குடியிருப்புக்குள் வெள்ளம் நிறைந்துள்ளது. முந்தனையாறு பெருக்கெடுத்தமையினால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் குறித்த பகுதியில் உள்ள மக்களின் அன்றாட நடவடிக்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
இன்றைக்கு போன தரம் வந்ததை விட கொஞ்சம் கூட வருகிறது. என்னவோ இதுக்கு யாராவது நல்ல இதுகளை எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யணும். அதான் இங்கே தான் வந்து தாக்குது மக்களுக்கு. இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள், இந்த கெம்பஸுக்கு போகிற பிள்ளைகள், அந்தந்த படிப்புக்கு போகிற பிள்ளைகள், வேலைக்கு போகிற ஆட்களுக்கெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கு.
என்ன செய்து எதுக்கு தண்ணியால் திறந்து திறந்து எல்லாரும் முடுறாங்க. இங்கே அமர்ந்து வந்து குடிக்குது மனுஷனை இருக்க முடியுது இல்லை. என்ன நம்ம ஜாமான் கட்டி கட்டி ஏற்றுறானே வேலை.
இதனிடையே நவகிரி வான்கதவு திறக்கப்பட்டமையினால் மட்டக்களப்பு போரைதீவுப்பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெல்லாவெளி மண்டூர் பிரதான வீதியில் வெள்ளம் நிறைந்துள்ளது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டுள்ளதுடன் இராணுவத்தினரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
பலத்த மழையினால் பல நீர்த்தேக்கங்களில் உள்ள நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் பனிரண்டு வான்கதவுகள் தற்போது திறக்கப்பட்டு கலாஓயாவுக்கு நீர் விடுவிக்கப்படுகின்றது. கிரித்தலைவாவி வான்பாய ஆரம்பித்துள்ளது. மின்னேறிய குளத்தின் ஏழு வான்கதவுகளும் தலா மூன்று அடிக்கு திறந்துவிடப்பட்டுள்ளன. பலத்த மழையுடன் கூடிய வானிலையினால் நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தளை மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய மாகாணங்களில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய குறித்த பகுதிகளில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய இடங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மாவட்டங்களிலும் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமத்திய மாகாணத்தின் அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்தார். இதனிடையே நிலவும் பலத்த மழையுடனான வானிலையினால் கிழக்கு மாகாணத்தின் அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாணத்தின் ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர தெரிவித்துள்ளார். மாகாண பாடசாலைகளில் பரீட்சைகள் நடைபெறுவதால் இன்று நடக்கவிருந்த பரீட்சைகள் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. திருகோணமலை சேருநுவர கல்லாறு இராணுவ முகாமை அண்மித்து இன்று அதிகாலை பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானதில் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் ஒன்பது பேர் மேலதிக சிகிச்சைகளுக்காக திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பஸ் விபத்துக்குள்ளான போது பயணிகள் நாற்பத்தி ஒன்பது பேர் பஸ்ஸில் இருந்துள்ளனர். பலத்த மழையினால் காத்தாங்குடியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ் வீதியை விட்டு விலகி மரம் ஒன்றுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பஸ் சாரதியின் கவனீனமே விபத்துக்கான காரணம் எனவும் போலீசார் கூறியுள்ளனர். இந்த நாட்டு மக்கள் எதிர்பார்த்த அரசியல் கலாசாரத்தில் புதிய திருப்பம் ஆரம்பமாகியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். மக்கள் தன் மீது வைத்துள்ள நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லவுள்ளதாக பேருவளையில் கட்சி ஆதரவாளர்களிடம் அவர் தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தியின் கட்சி ஆதரவாளர்களை சந்திக்கும் நிகழ்வொன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்றிரவு நடைபெற்றது.
இலங்கையில் முதன்முறையாக அரசியல் கலாச்சாரத்தில் புதிய திருப்பம் ஆரம்பமாகியுள்ளது. வேறு யாருக்கும் இதனை செய்ய முடியுமா? வேறு எவராவது செய்வார்களா? இந்த திருப்பத்தினை தேசிய மக்கள் சக்தியை தவிர எவரால் செய்ய முடியும்? மக்களின் எதிர்பார்ப்பினை எங்களால் மாத்திரமே செய்ய முடியும். எதிர்பார்ப்பு அதனை நாங்கள் செய்துவிட்டோம். மீண்டும் பழைய அரசியலை எவரும் விரும்புவார்களா என நான் நினைக்கவில்லை. இது ஒரு புதிய ஆரம்பமாக, புதிய திசைக்கான பயணமாக மாற்றப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தில் வீழ்ந்த நாட்டை மக்கள் கையளித்தனர். வாழ முடியாத போதுமான அளவு வங்குரோத்தடைந்த நாடு. நாம் இயலாது என்று கூறவில்லை. நாங்கள் இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் போதே இது வீழ்ந்த நாடு என்பதனை அறிந்திருந்தோம். பொருளாதார நெருக்கடிக்குள்ளும் பாரிய நெருக்கடி உள்ளது. இந்த வருடத்தில் எவ்வாறு செலவுகளை முகாமைத்துவம் செய்வது? நாம் செலவுகளை கிரமமாக திட்டமிட்டுள்ளோம். இந்த வருடத்தில் அரசாங்கத்தின் செலவுகள் குறைக்கப்பட்ட பட்டியலை இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வரவு செலவு திட்டத்தில் சமர்ப்பிப்போம். குறைந்த செலவுகளை கொண்ட அரசாங்கமாக பட்டியலை சமர்ப்பிப்போம். ஜனாதிபதியின் வரவு செலவு திட்டத்திலும் பாரிய நிதி குறைக்கப்பட்டுள்ளது. நான் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போது தரவுகளுடன் உங்களுக்கு கூறுவேன். அமைச்சர்களின் செலவுகள் குறைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி என்ற வகையில் எனக்கு நிதியமைச்சராக செலவு செய்ய முடியும். டிஜிட்டல் அமைச்சராகவும் செலவு செய்ய முடியும். பாதுகாப்பு அமைச்சராகவும் செலவு செய்ய முடியும். ஜனாதிபதியாகவும் நிதியினை செலவு செய்ய முடியும். இந்த மூன்றையும் தனிநபராக நானே நிர்வகிக்கிறேன். எனக்கு உரித்தான டிஜிட்டல் பாதுகாப்பு நிதி அமைச்சுக்களுக்கான செலவினை நான் முழுமையாக நீக்கிவிட்டேன். அந்த பொருளாதாரத்தை கொண்டு நாங்கள் ஒரு அரசாங்கத்தை அமைத்தோம். ஏனென்றால் நாம் நெருக்கடியில் இருக்கிறோம். இதனால் அனைத்து பக்கங்களிலும் அர்ப்பணிப்பினை முன்னெடுக்க வேண்டும். நாம் மக்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். கைதுகளை இறுக்குவதன் மூலம் மக்களுக்கு தீமை விளைவிப்பதை நாம் அனுமதிக்க முடியாது. அவர்களின் வாழ்க்கையை கட்டியெழுப்ப வேண்டும்.
කියලා ජනතාවට හාමතේ මැරෙන්න ඉඩ දෙන්න බෑ. ඒගොල්ලෝ ජීවිත ගොඩ ගන්න ඕන.
குற்றங்களை ஒழிப்பது தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது கருத்து தெரிவித்தார்.
කුලී සොල්දාදුවන් හැටියට. යම් පාරෙන් කෙනෙක් අත්අඩංගුවට ගත්තා සිවිල් ආරක්ෂක නිලධාරියෙක් ටී පනස් හයක් එක්ක. එතන මේක දියත් වෙලා තිබෙන්නේ. ලංකා ප්‍රධාන
கூலிப்படையினர் இருந்தனர். சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளால் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியுடன் அம்பாறையை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டார். அந்த அளவிற்கு இது விரிவடைந்துள்ளது. இலங்கையின் பிரதான ராணுவ முகாமில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் எழுபத்தி மூன்று காணாமற் போயுள்ளன. இன்று எனக்கு பாதுகாப்பு செயலாளர் அழைத்து கூறினார். சரியாக பார்த்தால் எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள் அல்ல, இருநூறுக்கும் அதிகமாக காணாமற் போயிருக்கலாம் என கூறினார். அவ்வாறென்றால் முகாம்களில் இருக்க வேண்டிய துப்பாக்கிகள் பாதாள குழுக்களிடம் உள்ளன. காணாமற் போன எழுபத்தி மூன்று துப்பாக்கிகளில் இப்போது நாம் முப்பத்தி எட்டு துப்பாக்கிகளை மீட்டுள்ளோம். இன்னும் முப்பத்தைந்து துப்பாக்கிகள் பாதாள குழுக்களிடம் உள்ளன. அரசியல்வாதிகளை பாதுகாக்கின்ற, போதைப் பொருளை ஊக்குவிக்கின்ற இராணுவத்தின் சிறிய குழுக்களும் அவர்களுக்கு உதவி செய்கின்றன. சட்டவிரோதமான துப்பாக்கிகள் ஒன்று இரண்டு துப்பாக்கிகள் என்றாலும் பரவாயில்லை, எழுபத்தி மூன்று துப்பாக்கிகள் இப்போது இருநூறாக அதனை நான் பார்க்கிறேன். இவர்கள் குற்றவாளி குழுக்களை உருவாக்கியுள்ளனர். எவ்வாறு இந்த குற்ற செயல்களை இல்லாமலாக்குவது என்பது தொடர்பில் போலீஸ் மா அதிபர், விசேட அதிரடிப்படையினர், வான்படை, கடற்படை, இராணுவம் ஆகியவற்றின் உயரதிகாரிகள் கலந்துரையாடி வருகிறோம். எங்கு துப்பாக்கி சத்தம் கேட்கும், என்ன நடக்கும் என்ற நிலை நாட்டில் உருவாகியுள்ளது. நாம் படிப்படியாக இந்த நாட்டை போதைப் பொருள் பாதாள உலக குழுக்களிடமிருந்து மீட்டெடுப்போம்.
කෙරෙහි ඕගොල්ලෝ තියපු විශ්වාසය අපි අබමල් රොණකින්වත් හානි කරන්නේ නැහැ. ඒ විශ්වාසය තවත් ශක්තිමත් කරමින් ඉදිරියට යනවා.
அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இன்று பதவியேற்க உள்ளார்.
துணை ஜனாதிபதியாக ஜே டி வான்ஸ் பதவியேற்க உள்ளார். வாஷிங்டனில் உள்ள அமெரிக்க காங்கிரஸ் கட்டடமான கேபிட்டல் அரங்கில் பதவியேற்பு விழா நடைபெறவுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியின் பதவியேற்பு விழா கேபிட்டல் கட்டட வளாகத்தின் திறந்த வெளியில் நடைபெறுவது வழக்கமாகும். எனினும் அங்கு இன்று கடும் குளிர் நிலவும் என முன்னறிவிப்பு வெளியிடப்பட்டதால் பதவியேற்பு நிகழ்ச்சி கேபிட்டல் கட்டடத்தின் ரொட்டுண்டா அரங்கில் நடத்தப்படும் என ட்ரம்ப் அறிவித்தார். ட்ரம்பின் பதவியேற்பு நிகழ்வில் பொதுமக்கள் பங்கேற்பதற்கு ஏற்கனவே இரண்டு லட்சத்து இருபதாயிரம் டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டிருந்தன. எனினும் பதவியேற்பு விழா உள்ளரங்குக்கு மாற்றப்பட்டதால் அதில் அறுநூறு பேர் மாத்திரமே பங்கேற்க முடியும். ட்ரம்ப் பதவியேற்பு விழா கொண்டாட்டங்கள் அமெரிக்காவில் நேற்று முன்தினம் ஆரம்பமாகின.
வெர்ஜீனியா மாகாணத்தில் உள்ள ட்ரம்ப் நேஷனல் கால்ஃப் கிளப்பில் நேற்று முன்தினம் இரவு நடைபெற்ற விருந்துபசாரத்தில் அமைச்சரவை உறுப்பினர்கள் உள்ளிட்ட ட்ரம்பின் விருந்தினர்கள் சுமார் ஐநூறு பேர் வரை பங்கேற்றிருந்தனர். அமெரிக்காவில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் அமோக வெற்றி பெற்றார். இன்று பதவியேற்பு விழாவின் போது அடுத்த நான்கு ஆண்டுகளில் தாம் மேற்கொள்ளவுள்ள திட்டங்களை டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவை இன்று முதல் ஆட்சி செய்யவுள்ள ட்ரம்ப் யார்? டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது தடவையாக அமெரிக்க ஜனாதிபதி ஆசனத்தை அலங்கரிக்கவுள்ளார். டொனால்டு ட்ரம்ப் புகழ்பூத்த வர்த்தகராவார். இரண்டாயிரமாம் ஆண்டிலேயே டொனால்டு ட்ரம்பின் அரசியல் வாழ்க்கை ஆரம்பமானது. அதன் பின்னர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக டொனால்டு ட்ரம்ப் அறிவிக்கப்பட்டார். குடியேற்ற சீர்திருத்தம், பொருளாதாரம், சட்டம் ஒழுங்கு உள்ளிட்டவை அவர் அதிகம் கவனம் செலுத்திய விடயங்களாக காணப்படுகின்றன. மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் என்பதே டொனால்டு ட்ரம்பின் முதலாவது ஜனாதிபதி பிரசார வாசகமாகும். அதன் பின்னர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி ஈட்டினார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் அமெரிக்காவின் நாற்பத்தைந்தாவது ஜனாதிபதி அரியணையை அவர் அலங்கரித்தார். பொருளாதார கொள்கைகள், குடியேற்றம், எல்லை பாதுகாப்பு, அவருக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட பதவி நீக்க தீர்மானம், கோவிட் நைன்டீன் தொற்று உள்ளிட்டவற்றால் மக்கள் மத்தியில் அவருக்கு இருந்த நன்மதிப்பு பின்னர் குறைவடைந்தது. அமெரிக்க வரலாற்றில் இரண்டு குற்றப்பிரேரணைகளை எதிர்கொண்ட முதல் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆவார். இவ்வாறான காரணங்களினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடனுடன் போட்டியிட்ட டொனால்டு ட்ரம்ப் தோல்வியடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. எவ்வாறாயினும் அமெரிக்காவின் ஜனாதிபதி அரியணையை நாளை முதல் ட்ரம்ப் மீண்டும் அலங்கரிக்கவுள்ளார்.
மக்கள் அன்றாடம் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கண்டறிந்து அவற்றிற்கு தீர்வு காணும் நோக்குடன் கம்மெத்த குழுவினர் இல்லங்கள் தோறும் இன்றும் செல்கின்றனர். கம்மெத்த இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் எட்டாவது அத்தியாயத்தின் பனிரெண்டாம் நாள் இன்றாகும். மன்னார், அம்பாறை, கண்டி, கம்பஹா மாவட்டங்களில் உள்ள மக்களை கம்மெத்த குழுவினர் இன்றும் சந்திக்கின்றனர். மன்னார் ஊர்மனை படப்பெட்டி கிராமத்திற்கு சென்ற கம்மெத்த குழுவினர் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்தனர். அறுநூறு பேர் வாழ்கின்ற இந்த கிராமத்தின் பிரதான ஜீவனோபாயமாக மீன்பிடி காணப்படுகின்றது.
இந்திய மீனவர்களின் அத்துமீறலினால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கம்மெத்த குழுவினருக்கு இந்த மக்கள் தெரிவித்தனர்.
கம்மதவின் மற்றொரு குழுவினர் அம்பாறைக்கு சென்றிருந்தனர். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பானம சாஸ்திரவேலு கிராமத்தில் இவர்கள் மீள்குடியேற்றப்பட்டனர். எனினும் இந்த பகுதியில் இன்று வரை அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை என கம்மத குழுவினருக்கு மக்கள் தெரிவித்தனர். மற்றொரு குழுவினர் கண்டி ஹங்குராங்கத்து தியத்திலக்குப்புறத்திலிருந்து தமது பயணத்தை ஆரம்பித்தனர். இந்த கிராமத்தில் பல நீரூற்றுக்கள் காணப்பட்டாலும் சுத்தமான குடிநீர் வசதி தமது கிராமத்தில் இல்லை என இவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தொன்னூறு பலஸ்தீன சிறை கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையிலான போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக இந்த விடுவிப்பு இடம்பெற்றுள்ளது. பதினைந்து மாத கால போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் ஹமாஸ் அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் கடந்த பதினைந்தாம் தேதி போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டது. இதற்கமைய விடுவிக்கப்படவுள்ள முப்பத்தி மூன்று இஸ்ரேல் பணைய கைதிகளின் பெயர் விவரங்களை ஹமாஸ் அமைப்பு நேற்று வெளியிட்டதுடன் இவர்களில் மூவர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக மனிதாபிமான உதவிகளை தாங்கிய ட்ரக் வாகனம் காசா எல்லையை சென்றடைந்தது.
காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இலங்கை பாராட்டியுள்ளது. பணைய கைதிகள் பரிமாற்றம், உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவர்களை காசாவில் உள்ள தம் தமது சொந்த வசிப்பிடங்களுக்கு அனுப்புவதற்கும் மனிதாபிமான உதவிகளை வழங்குவது தொடர்ச்சியாக முன்னெடுப்பதனையும் இலங்கை எதிர்பார்ப்பதாக வெளியுறவுத்துறையின் அமைச்சு அறிக்கையினூடாக குறிப்பிட்டுள்ளது. மறைந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் விக்டர் ஜவனனின் இறுதிக்கிரிகை அவரது இறுதி விருப்பத்தின் பிரகாரம் இன்று பிற்பகல் முன்னெடுக்கப்பட உள்ளது. மத அனுஷ்டானங்களின் பின்னர் மிகவும் எளிமையான முறையில் தமது இறுதிச் சடங்கை நடாத்துமாறு அவர் கேட்டுக்கொண்டதாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். சுகவீனம் காரணமாக கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் விக்டர் ஜவன் தனது எழுபத்தி ஐந்தாவது வயதில் நேற்று பிற்பகல் காலமானார். ஜாவய பத்திரிகையின் செய்தி ஆசிரியராக கடமையாற்றிய விக்டர் ஜவன் இலங்கையின் புலனாய்வு செய்தி அறிக்கையிடலில் முன்னோடியாக திகழ்ந்தார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.